ஹலோ, இன்றைக்கி நம்ம ஒரு சுக்கு மல்லி காப்பி நம்ம வைக்கலாம். சூப்பராக இருக்குங்க இது. தலை சுத்தல், மயக்கம், வாந்திக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சீசனுக்கு கோல்டு இருந்தாலும் அதுக்கும் சரியாக போகுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு குடிங்க, நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து கொத்தமல்லி விதைங்க, சுக்குங்க, பனவெல்லம் எடுத்து வச்சுருக்கிறோம். நம்ம வந்து சுக்கும் கொத்தமல்லியும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், சுக்கும் இந்த மல்லி விதையும் வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நல்லா தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கோம். ஒரு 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 கிளாஸ்க்கு வந்து ஒரு 3/4 ஸ்பூன் நீங்கள் போட்டால் போதுங்க. நல்லா கொதித்த வாட்டி அதில் பனவெல்லம் கலந்து நீங்கள் வடிகட்டி குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கோம். அது நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிக்குதுங்க. இப்போ வந்து நம்ம இதில் இந்த மல்லி சுக்கு பொடியை நம்ம போட்டுடலாம். ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு 4 பேர் குடிக்கிற மாதிரிங்க. 2.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டோம். இது நல்லா கொதிக்கிட்டோம். பனவெல்லம் பாருங்கள், நல்லா வந்து பொடி பண்ணி வச்சுருக்குறோம். நம்ம ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வாட்டி தாங்க பனவெல்லம் போடணும். இந்த பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் அப்பப்போ வேணுங்கும் போது இதை வந்து நீங்கள் செஞ்சு காஃபி வச்சு இந்த மாதிரி குடிக்கலாம். நல்லா இருக்குங்க. மயக்கம், வாந்தி இதெல்லாம் வராதுங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் குடிங்க, நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் வந்து நம்ம பனவெல்லம் சேர்த்துக்கலாங்க. எவ்வளோ நம்மளுக்கு சுகர் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இனிப்பு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி தூள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ வேணுங்கும்போது நம்ம போட்டு குடிக்கலாம். இது நல்லா ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து ஆஃப் பண்ணி நம்ம வடிகட்டி நம்ம குடிக்கலாம். இது தலை சுத்தல், வாந்தி, மயக்கத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அடிக்கடி நீங்கள் செஞ்சு குடிங்க. டீ காப்பியை விட்டுட்டு இது குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு குடிங்க. சுக்குமல்லி காப்பி ரெடி ஆயிடுச்சுங்க. இது செஞ்சு நீங்கள் குடிச்சிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.